ஹை ஸ்குவாட், நம்ம சென்னைக்கு இனிமேல் ருத்ராஜ் கேப்டன் இல்லை, நம்ம தலை தோனி தான் கேப்டன் ஆக போறாரு. ஸோ அது என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு தலை என்ட்ரி, அதாவது குட் பேட் அக்லி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் எப்படி எஃப்எஸ் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் படம் பார்க்கல. ஸோ டைம் கிடைச்சா போயிட்டு படம் பார்க்கணும். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் குட் பேட் அக்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸும் கேட்கும்போது பயங்கரமான சந்தோஷம். ஸோ இப்போ வந்து நம்ம ஐபிஎல் வந்துருவோம். ருத்ராஜ் வந்து இனிமேல் ஐபிஎல் ஆட மாட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த சீசன் ஆட மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்போ ஃப்ராக்சர் ஆனதுனால வந்து ரூல் அவுட் ஆயிட்டாங்க. அதனால இனிமேல் ருத்ராஜுக்கு பதில் யார் கேப்டன்ஷிப் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி தான் கேப்டன்ஷிப் பண்ண போறாங்க ரிமைனிங் இருக்கிற ஒன்பது மேட்சுக்குமே. ஸோ சென்னையோட கண்டிஷன் எப்படின்னா ஒன்பது மேட்ச்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏழு மேட்ச் வின் பண்ணாதான் குவாலிஃபை ஆக முடியும். ஸோ இப்போ வந்து ருத்ராஜுக்கு பதில் யார் ஆடுவாங்கன்னு பார்த்தா என்னோட ஒப்பீனியன் வந்து ஜெமி ஓவர்டன் ஆடினா நல்லா இருக்கும். Because உங்களோட பேட்டிங் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே ஃபீல்டிங் தான். ஸோ நம்ம தலை கேப்டன்சியில் வந்து இந்த ஃபீல்டிங் எல்லாம் சரி பண்ணி இனிமேல் வர மேட்ச் எல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். ஸோ இதுக்கப்புறம் சென்னையோடைய கம்பேக் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லவே தேவையில்ல. ஸோ ருத்ராஜை வந்து பெருசாக மிஸ் பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ தலை கேப்டன்சியில் வந்து இனிமேல் மேட்ச் பார்க்க சூப்பராக இருக்கும்.